செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, அகில இந்திய அளவில் நீட் தேர்வில் வினாத்தாள்கள் கசிவு மோசடி நடந்திருப்பது ஒவ்வொன்றாக வெளியே வந்து கொண்டிருக்கிறது. நீட் தேர்வு முறைகேடு மட்டுமல்லாமல் பல்கலைக்கழகங்களால் நடத்தப்படும் நெட் தேர்விலும் ஊழல் நடைபெறும் என அந்த தேர்வு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சியில் நடைபெற்றுள்ள கள்ள விஷச்சாராயம் சம்பவம் வேறு எங்கும் இனி நடைபெறக்கூடாது. திமுக ஆட்சியில் மட்டுமல்லாமல் அதிமுக ஆட்சியிலும் கள்ள சாராயம் விற்பனை நடந்துள்ளது. கள்ள சாராயம் எங்கிருந்து வந்தது என தமிழக சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். தமிழக முதல்வர் ராஜினாமா செய்ய வேண்டும் என கூறும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, கள்ளச்சாராயம் கடத்தியது புதுச்சேரியில் இருந்து என தெரிய வந்தால் இங்கு ஆட்சியில் உள்ள பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணியின் முதலமைச்சர் ரங்கசாமியை ராஜினாமா செய்ய சொல்வாரா என்று கேள்வி எழுப்பிய அவர், இதில் பாஜக இரட்டை வேடம் போடுகிறது என்றார்.
இந்த நீட் தேர்வானது முழுமையாக சென்றுவிட்டது. மக்கள் விரும்புகிறார்கள். தமிழக அரசு பல கட்டுப்பாட்டுகளை விதித்தாலும் கூட, ஆனால் கல்வராயன் பகுதியில் தொடர்ந்து நடந்து வருகின்ற இந்த கள்ளச்சாராயம் தயாரித்து விற்பனை செய்வது தொடர்ந்து பல ஆண்டுகளாக இருந்து வந்தது. இது திமுக ஆட்சியில் மட்டுமல்ல, அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்த காலத்திலும் இது நடந்து வந்திருக்கிறது. ஆனால் இந்த கள்ளச்சாராயம் எங்கிருந்து வந்தது, யார் குறிப்பாக அந்த மெத்தனாலை அந்த வியாபாரிகளுக்கு, சில்லறை வியாபாரிகளுக்கு கள்ளக்குறிச்சியில கொடுத்தார்கள் என்பது சம்பந்தமாக சிபிசிஐடி, தமிழ்நாடு சிபிசிஐடி விசாரணை செய்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு நபர் கமிஷன் அமைத்து விசாரணையை முடுக்கிவிட்டிருக்கிறார். ஆனால் எதிர்க்கட்சிகள் ஏதோ இதற்கு முன்பாக கள்ளச்சாராய சாவுகள் நடக்கவில்லை என்பது போலவும், இப்பொழுதுதான் புதிதாக நடந்துவிட்டதாகவும் தமிழ்நாடு அரசை குறை கூறுகிறார். மக்களுடைய ஆதங்கம் நியாயமானது. ஆனால் தமிழ்நாடு அரசு அந்த சம்பவத்துக்கு பிறகு எடுக்க வேண்டிய நடவடிக்கையை எடுத்து வருகிறது. மாண்புமிகு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் அதற்கான வேலைகளை செய்து வருகிறார். தினமும் இந்த கள்ளச்சாராய விஷச்சாராய சாவு சம்பந்தமான பிரச்சனைகளில் அதிகாரிகளை முடுக்கிவிட்டு வேலை வாங்குகிறார்.
உங்களுக்கு இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட் வேணும் அப்படின்னா நம்ம நேயம் டிஜிட்டல் யூடியூப்பை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே.